ஆழும் வேழும் பல்லுக்கு உறுதி என்ற பழமொழிக்கு ஏற்றாற்போல் ஆலமரமும் வேப்ப மரமும் பல நோய் எதிர்ப்பு தன்மை கொண்ட முக்கியத்துவம் வாய்ந்த மரங்களாக பார்க்கப்படுகிறது. கிராமங்களில் வேப்ப மரத்தை கடவுளாக வணங்கும் நிலைமையும் அவ்வப்பொழுது வேப்ப மரத்திலிருந்து பால்வடியும் அதிசயமும் நிகழ்ந்ததை நாம் கண்டிருக்கிறோம். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில், குறிப்பாக சேலம், தர்மபுரி, நாமக்கல், ஈரோடு, கரூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை போன்ற பல்வேறு மாவட்டங்களில் வேப்ப மரங்கள் கருகி வருகின்றன. மழை காலங்களில் இலைகள் உதிர்ந்து துளிர்க்கும் மரங்களில் வேப்ப மரமும் ஒன்று. ஆனால் கொரோனா நோய் தொற்றுக்கு பிறகு சில ஆண்டுகளாக வேப்ப மரங்கள் பட்டு போவது தொடர்கதையாக உள்ளது. வேப்ப மரத்தில் உள்ள இலை, வேப்பம்பூ, வேப்பம்பட்டை, வேப்பம்பழம், வேர் போன்ற பல்வேறு பாகங்களில் மருத்துவ குணம் அதிக அளவு உள்ள தாவரமாகும். இந்த வேப்ப மரம் ஆயுர்வேத இயற்கை மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது.
ஆரம்ப காலத்துலேருந்தே இந்த வேப்ப மரம் வந்து அவ்வளோ எஃபெக்டிவான ஒரு மருந்துக்கு உட்பட்ட மரம். இதை ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் கூட ஈவன் இதை வந்து நம் பெருசாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கண்ட்ரி கூட கொலாபரேட் பண்ணி இதிலிருந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போனதெல்லாம் கூட உண்டு.
இத்தகைய நன்மை பயக்கக்கூடிய மூலக்கூறுகள் வேப்ப மரத்தில் நிறைந்திருப்பதால் பல்வேறு நோய்களை குணப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. வேப்பம் புண்ணாக்கு, வேப்ப எண்ணெய் போன்றவை புற்றுநோய் சிகிச்சைக்கும், தோல் நோய்களுக்கும், சரும நோய்களுக்கும், கால்நடை நோய்களுக்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
மக்களுக்கும் கால்நடைகளுக்கும் விவசாயத்துக்கும் மிகவும் பயன்படக்கூடிய இந்த வேப்ப மரம் விவசாயிகளுக்கு வேப்ப புண்ணாக்காகவும், கால்நடைகளுக்கு வேப்ப எண்ணெயாகவும், கோமாரி நோய் போன்ற பெரிய வைரஸ் நோய்க்கு, கோமாரி நோய்க்கு வேப்பம் எண்ணெய் தான் பெரிய மருந்து.
மேலும் வேம்பு தயாரிப்புகள் நச்சுத்தன்மையற்றவையாகவும் நன்மை பயக்கக்கூடிய பல்வேறு உயிரிகள் உருவாக இணக்கமாக உள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மேலும் வேப்பமரம் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாமல் பாதுகாத்து நீடித்து நிலைக்கும் தன்மை கொண்டது. இத்தகைய வேப்ப மரங்கள் கடந்த சில ஆண்டுகளாக அழிவை நோக்கி சென்று கொண்டுள்ளது. இதனால் விவசாயிகளும் பொதுமக்களும் கவலையடைந்துள்ளனர். நிலத்தடி நீரை உறிஞ்சி விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கருவேல மரங்களை அகற்றுவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து அகற்றியது போல தமிழக அரசு வனத்துறை மூலமாக மரங்களுக்கு ஏற்பட்டுள்ள நோய் தாக்குதல் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வேப்ப மரங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் இயற்கை ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
படிப்படியாக 2 வருடமாக துளிர்க்குது. துளிரிலிருந்து காஞ்சி கருகி அப்படியே படிப்படியாக செத்துருது. 2 வருஷம், 1 வருஷம் 2 வருஷத்தில் கட்டாயமாக சாகுது. இது வந்து நம்ம மாவட்டம், மத்திய மாவட்டமான சேலம், நாமக்கல், ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம், வட மாவட்டம் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, இந்த மாவட்டம் வரைக்குமே ஒரு லேயராக பரவி போகுது. இது அரசு வந்து தனி கவனம் செலுத்தி மனித இனத்துக்கும் சமுதாயத்துக்கும் முக்கியமான இந்த மரத்தை காக்க வேண்டியது அரசின் கடமை. அதுக்கு பணிவான வேண்டுகோளாக இதை நான் சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி வேல மரங்களை எல்லாம் அரசு தீர்க்க மக்களுக்கு தேவையில்லாத அந்த மரத்தை எப்படி அப்ரூவ்படுத்த அரசு முனைப்புடன் செயல்பட்டு அப்ரூவ்படுத்துச்சோ, அதே மாதிரி இந்த மரத்தை காக்கிறதுக்கும் ஒரு பெரிய முயற்சி எடுத்து காப்பாற்றி அடுத்த தலைமுறையை காக்க செய்யணும்னு பணிவாக கேட்டுக்கிறேன்.
ஒரு சில மரங்கள்லாம் நல்லா துளிர்க்க மாதிரி இருக்குது. முதல்லலாம் மாசி மாதத்துல ஜென்ரலாக அதனுடைய பொட்டன்ஷியல் எப்படின்னாக்கா துளுக்கும். அந்த மாதிரி மாசி ஆனால் மரமெல்லாம் இலைய உதிர்க்கும், அப்புறம் மறுபடியும் துளுத்துரும். துளிர்த்த தளிர் வந்து மறுபடியும் அது அப்படியே பெருசாக தான் ஆகுமே தவிர அது அப்படியே உடஞ்சி போய் கீழே விழுவுறது இப்போ தான் கொஞ்ச நாளாக ரீசெண்டாக தெரியுது. நிறையா மரம் நீங்கள் ஈவன் ரோட்டில் போகும்போது கூட பார்த்துட்டு போனீங்கன்னா தெரியும். எல்லா மரமுமே பெரிய பெரிய மரம், சொல்லப்போனால் சின்ன மரங்கள் கூட இல்லை, 40 வருஷம் 50 வருஷத்து மரம்லாம் கூட அந்த மாதிரி ஆகுது. இந்த மாதிரி ஆகிற காரணத்தினால அப்போ ஏதோ இது சம் கைண்ட் ஆஃப் ஏதோ டிசீசஸ் மாதிரி ஒன்று புதுசாக வந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சத்தில் தான் ஏதோ இந்த இப்போவே இதை வந்து முற்கூட்டியே நம்ம அரசாங்கம் இதுக்கு ஏதாவது ஒரு தனிப்பட்ட முயற்சி எடுத்து செஞ்சாங்கன்னா ஓரளவுக்காவது காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.